தூய நபியின் சொல்லாகுமா? சுவையெல்லாம் நபி உமிழ் நீர் போல் சுவையாகுமா? அண்ணலுங்கள் பொன்முகத்தை கண்டதில்லை, கண்டவர்கள் சொல்லில் இங்கே கவியும் இல்லை. உயிருக்குள் பூவெடுத்து சேர்த்து வைத்தேன், மாலை கோர்த்து வைத்தேன், என் நெஞ்சம் கண்ட நன்னபியே உமக்கல்லவா வாழ்வே உமக்கல்லவா. கஸ்தூரி மனம் கமலும் உன்மேனியை கண்ணாலே பருகிடனும் அருள்மேனியை. உடலிங்கே இருந்த போதும் மறந்திடுமா, உள்ளம் மறந்திடுமாவும் நினைவின்றி எந்த இதயம் இயங்கிடுமா, உயிரும் துடித்திடுமா. நெஞ்சமெங்கும் உம் நினைவே மலர்ந்திடனும், என் நினைவெல்லாம் நீங்களாக மாறிடனும். உன் நினைவில் என்னை நானும் மறந்திடனும், உயிரும் பிரிந்திடனும். இல்லம் நோக்கி எந்த உயிரும் பறந்திடனும், மதினம் அடங்கிடனும். கண்ணில்லா குருட்டு பிள்ளை நான் அல்லவா, கைகள் தந்து தாங்கிடும் என் தாயல்லவா. உலகில் நான் வாழ்வதுங்கள் தயவல்லவா, நபியே தயவல்லவா. உம் பாதம் கண்டு வாழ்வதில்தான் சுகமல்லவா, வாழ்வின் பொருளல்லவா. கண்ணெல்லாம் நபியை தேடும் கண்ணாகுமா, கவியெல்லாம் நபியை போற்றும் கவியாகுமா. சொல்லெல்லாம் தூய நபியின் சொல்லாகுமா, சுவையெல்லாம் நபி உமிழ் நீர் போல் சுவையாகுமா.